மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க பெருநகர சென்னை மாநகராட்சியில் ஒவ்வொரு வளர்ச்சி பணி திட்டங்களும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று துறைமுகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு
ஒன்றும் இல்லை.
வால்டாக்ஸ் சாலையில் உள்ள விஓசி சாலையில் உள்ள சென்னை ஆரம்ப பள்ளியில் பூஜை துவங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு எஸ்டிமேட்டட் வேல்யூவாக ஒரு ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மதிப்பீடு வந்து தயாரிக்கப்பட்டு இன்றைக்கு மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் இந்த பகுதியின் மண்டல குழு தலைவர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் மரியாதைக்குரிய ஆர்டிசி அவர்களும் உடனிருந்து இந்த பூஜை வந்து நடைபெற்றிருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதியிலே உள்ள ஒரு ஜிம் பில்டிங் வந்து துவங்கப்பட்டிருக்கு. அதற்காக மதிப்பீடு நாற்பத்தி ரெண்டு லட்சம் வந்து தயாரிக்கப்பட்டு சென்னை மாநகராட்சியின் கேபிட்டல் ஃபண்ட்லேருந்து இந்த பணி வந்து துவங்கப்பட்டிருக்குது. அதன் தொடர்ச்சியாக அம்மன் கோயில் தெருவில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலைய கட்டட பணிகள் வந்து துவங்கப்பட்டிருக்கிறது. இதற்காக ஒன்று புள்ளி இருபது லட்சம் மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு இந்த பணிகளும் துவங்கப்பட்டு இதற்கான மதிப்பீடு பதினெட்டு மாதங்களுக்குள் இந்த கட்டிட பணிகளை முடிக்குமாறு தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் அறிவுறுத்தியிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து சண்முக சாலையில் உள்ள வார்டு ஐம்பத்தைந்தில் வரக்கூடிய நாட்களில் ஜிம் கட்டிட பணிகள் வந்து துவங்கப்பட இருக்கிறது. அதற்காக மதிப்பீடு நாற்பத்தைந்து லட்சம் தயாரிக்கப்பட்டு பணி இன்று இது நான்குமே பூஜை போட்டு துவங்கப்பட்டிருக்கிறது. விரைவில் இந்த பணிகள் முடிவுற்று இந்த பணிகள் வந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக துவங்கி வைக்கப்படும்.
சென்னையில் அறுபத்தஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மார்னிங் ஃபுட்டு வந்து அம்மா உணவகத்தில் ரெடி பண்ணுறது தனியாருக்கு கொடுக்க அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கிறதாகவும் இதுக்கு எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
சென்னை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் மார்னிங் மாலை காலை உணவு திட்டம் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் முத்தான திட்டமாக இருக்கிறது. தொடர்ந்து இதுவரை சென்னை மாநகராட்சி வந்து கைவசத்தில் இருந்து அம்மா உணவுடன் தொடர்ந்து இந்த காலை உணவு திட்டம் வந்து வழங்கப்பட்டிருந்தது. ஐந்து பள்ளிகளுக்கு ஒரு கிச்சன் என்று அமைக்கப்பட்டு காலையில் எட்டு மணிக்கே வந்து அந்தந்த பள்ளிகளுக்கு உணவு வழங்குமாறு தெரிவித்து தொடர்ந்து நல்ல முறையில் நடைபெற்றிருக்கிறது. இன்றைக்கு அது டெண்டருக்குரியதாக இருக்கிறது. அது இன்னும் பரிசீலனை இருக்கிறது. விரைவில் வந்து அதற்கான தீர்வும் முடிவும் அளி வழங்கப்படும்.
இது கைவிடணும்னு ஒரு கோரிக்கை இருக்கு. அது
அதான் அதற்கான ஆலோசனை வந்து போயிட்டுருக்கு.
இல்லை, ஏற்கனவே ஒரு தடவை தீர்மானம் போட்டு அப்போ எதிர்ப்பு வந்தோடனே அதை பின்னோக்கணும்.
விரைவில் அந்த
அதே மாதிரி இப்பயும் இப்போ நிறைய எதிர்ப்புகள் வருது. அதனால
அதான் அது குறித்து ஆலோசனை செய்திருக்கோம். மாநகராட்சி இதை தொடர்ந்து நடத்துமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அது இன்னும் முடிவு எடுக்கப்படல. முடிவு எடுத்த பின் பின்னர் அறிவிக்கப்படும்.
இந்த அம்மா உணவகத்தில் வந்து இந்த சாப்பாடுக்குலாம் அந்த கேஸுக்கு உரிய நிதியெல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் டாக் போச்சு. அதெல்லாம் ஆய்வு எதனா மேற்கொண்டீங்களா? அது மாதிரி எதனா இருக்கா ஏதாச்சும் ஒன்று?
இல்லை, அம்மா உணவகங்களை பொறுத்தவரை இது எதிர்கட்சியினால் துவங்கப்பட்ட திட்டமாக இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய வரைக்குமே அம்மா உணவகத்தை தனி கவனம் செலுத்தி வருகிறார்கள். எந்த ஒரு பகுதியிலும் அம்மா உணவகங்கள் வந்து எந்த வகையில் செயல்பாட்டில் இருந்ததோ அதே வகையில் இருக்குமாறு அறிவுறுத்துகிறார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு நிதியாண்டிலும் அம்மா உணவகத்தில் என்று தனியாக நிதி ஒதுக்கப்படுகிறது. அவர்களுக்கு தேவையான சமையல் பொருட்கள் வழங்கப்படுகிறது.
அதே போல் பாத்திரங்கள் வழங்கப்படுகிறது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் இந்த மாதிரி விமர்சனங்கள் தேவையில்லாத விமர்சனங்கள்.
இப்போ வெளி மாநிலந்து வெளி மாநிலங்களிலிருந்து சென்னைக்கு படிக்க வரக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஆளுநர் ஒரு கருத்தை சொல்றாரு. சென்னையை சார்ந்த மேயரா, பெண் மேயரா உங்களுடைய பதில் என்னவா இருக்குங்க?
சென்னை மாநகராட்சியை பொறுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாநகரமாக வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து சென்னை தான் பெண்களுக்கான சேஃபஸ்ட் சிட்டி அப்படின்ற ஒரு அங்கீகாரமும் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அடுத்த மாநகரங்கள் மாநிலங்கள் பார்க்கும் பொழுது சென்னைக்கு சென்னை மாநகரத்துக்கு அந்த அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சென்னை மாநகராட்சியில் ஜெண்டர் அண்ட் பாலிசி லேப் அப்படின்ற ஒரு கையெடுப்பு நடத்துகிறோம். இதில் வந்து பெண்களுக்கு எந்த அளவு பாதுகாப்பு இருக்கிறது, எந்த அளவு பெண்கள் வந்து போக்குவரத்துலேயோ இல்லை பொது இடங்கள்லையோ இல்லை பஸ் ஸ்டாண்ட்லேயோ தனியாக போகக்கூடிய சூழல் இருக்க பகுதிகளெல்லாம் என்ன மாதிரி நெருடல் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க, அதற்கு என்ன தீர்வு காணலாம் அப்படின்னு ஒரு ஆண்டாக வந்து அந்த ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பெண்களுக்கான ஆட்சியை நடத்தி வருகிறார்கள். ஆளுநர் அவர்கள் வந்து அந்த மாளிகையிலேயே இருந்து இந்த மாதிரி விமர்சனங்களையும் கோரிக்கைகளையும் இந்த மாதிரி தேவையில்லாத சர்ச்சைகளையும் கூறுறதை விட்டுட்டு பெண்களுக்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குது, பெண்களுக்கான ஆட்சி எந்த அளவு இருக்குது, பெண்களுக்கான திட்டங்கள் எவ்வளோ நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்து வருகிறார்கள், பெண்கள் இதனால் எவ்வளோ பேர் பயனடைகிறார்கள் என்று நேரில் வந்து பார்க்குமாறு ஆளுநரை கேட்டுக்கிறேன்.
சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமர் மோடி சென்னைக்கு வரும்போது ரோட் ஷோ நடத்தும் போது வந்து திமுக அரசு வந்து அதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் வந்து மதுரைக்கு செல்லும் போது திமு முதலமைச்சர் செல்லும் போது வந்து ரோ ரோட் பர்மிஷன் எல்லாம் போகிறாங்க, காசு கொடுத்துட்டு வந்து அங்கே போய் மக்கள் எல்லாம் சந்திக்கிறாங்க, வாழ் சொல்லியிருக்காங்க. திமுக ஒருபோதும் வந்து ஆட்சிக்கு வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அண்ணாமலை.
அவர் கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும். அவரே மக்கள் பிரதிநிதிக்காக நின்ற ஒரு தேர்தல் கூட வெற்றி பெறவில்லை. பாரத பிரதமர் அவர்கள் வருகின்ற பொழுது இவர்கள் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்துகின்ற இடங்களில்தான் அனுமதி மறுக்கப்பட்டதே தவிர போக்குவரத்து இடையூறு இல்லாத இடங்களில் அவர் ரோட் ஷோக்கு அனுமதி மறுக்க அனுமதி மறுக்கப்படவில்லை. இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் நின்றால் மாநாடு, நடந்தால் பேரணி என்ற ஒரு வரலாறு உருவாகி கொண்டிருக்கின்றது. தானாக சேருகின்ற மக்கள் கூட்டத்தை பார்த்து அவர் அந்த மக்கள் கூட்டத்துடைய வரவேற்பை ஏற்காமல் எப்படி செல்ல முடியும்? இது அவர்களுக்கு வயிற்றெரிச்சலை கிளப்பி இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் ஆருயிர் தலைவர் தளபதி அவர்கள் கையில்தான் என்பதை இந்த கூட்டங்கள் வாயிலாக அவர் செல்லுகின்ற இடங்களெல்லாம் திரளுகின்ற மக்கள் வெள்ளத்தால் நிர்ணயிக்கப்ப நிரூ நிரூபணமாகி இருக்கின்றது. ஆகவே வயிற்றெரிச்சல் இப்படி ஏதாவது பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள். எங்கள் பணி மக்கள் நலப்பணி, அதை நாங்கள் தொடர்ந்து கொண்டே இருப்போம்.
தை
திருச்செந்தூர் கடற்கரை இந்த கடலரிப்பு பிரச்சனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆய்வுலாம் மேற்கொண்டோம்.
இன்று நாளைக்குள் அதற்கு ஒரு முடிவு முடிவெடுக்கப்பட்டு வெகு விரைவில் ஒப்பந்தம் கோரப்பட இருக்கின்றது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்குண்டான முடிவை இன்று எடுப்பார்.
சார், சமூக ஆதிதிராவிட மக்களை இழிவுபடுத்தக்கூடிய நிகழ்ச்சி தமிழகத்தில் நடக்குது. ஆதிதிராவிடர் சமூகத்தை ஒருவர் முதலமைச்சர் வரணும்னு ஆளுநர் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அவருடைய கருத்து எப்படி பாக்குறீங்க?
முதல் முதலில் இந்த ஆட்சியில்தான் பட்டியலினத்தை சார்ந்த ஒரு பெண்ணை பெருநகரத்துடைய மேயராகி ஆக்கிய பெருமை மாண்புமிகு தமிழக முதல்வர்களை சாரும். சமத்துவம், சகோதரத்துவம் இவைகள்தான் அடிப்படை கொள்கையாக கொண்டு செயல்படுகின்ற இயக்கம் என்பதால் தான் மேயர் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அமைச்சர் ஆக இருந்தாலும் அந்த பக்கத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். இதுவே அந்த சமத்துவம் சகோதரத்துவத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு.